உத்தமமான பத்தினி காஞ்சனமாலை. அவங்க அரண்மனையிலே கட்டில் இருந்தது, தொட்டில் இல்லை. கட்டில் நம்ம இஷ்டத்துக்கு வரும், தொட்டில் தெய்வம் கொடுத்து. எத்தனையோ காலமாக தவஞ்செய்தான் வல்லாள ராஜா, குழந்தை இல்லை, ஆண்டவனே குழந்தையார். ஒரு குடும்பத்திலே குழந்தை இன்றியமையாது. எத்தனைதான் புல்லாங்குழலும் யாழும் கேட்டாலும் குழந்தை மழலை சொல் கேளாத காது காதாக. குழல் இனிது யாழ் இனிது என்பே தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பார் வள்ளுவர். அப்பா என்ற வார்த்தை அவன் செவியிலே விழவில்லை. கல்லா மழலை கனி ஊரல் கலந்து கொஞ்சம் சொல்லால் உருக்கி அழுது ஓடி தொடர்ந்து பற்றி மல்லாறு புயத்தில் விளையாடும் மகிழ்ச்சி மைந்தரு இல்லாதவர்க்கு மனை வாழ்வின் மாண்பு என்ன? மனை மாண்பின் மாண்பு என்னாம். பாண்டியராஜா வீட்டிலே ஒரு குழந்தை உலாவல். நல்ல அந்தணர்களை கொண்டு வேத மந்திரங்களை சொல்லி அஸ்வமேதையாக லட்சோப லட்சம் பணம் செலவழிச்சு சந்தானம். மறுபடியும் ஒரு யாகம் பண்ணார், குழந்தை. மீண்டும் ஒரு யாகம் பண்ணார், குழந்தை. பேர்ந்து ஒரு யாகம் பண்ணார், 99 யாகம் பண்ணார். 100வது யாகம் தொடங்கினார். எவன் ஒருவன் 100 யாகம் பண்ணுவானோ அவன் இந்திரனா அவன் மகபதி சதகிருதுன்னு பேர். பிஏ பிஎல் படித்தா அட்வொகேட்டாக வரலாம், ஐஏஎஸ் படித்தா கலெக்டராக வரலாம், பிஇ படித்தா என்ஜினியராக வரலாம். அதுபோல 100 யாகம் செய்தவன் இந்திரனா வருவான். பரிமகம் 100 இயற்றி நகுஷன் வானரசு கண்ணல் சுவை போல் பெற்றான். இந்த யாகத்தை 100வது யாகம் தொடங்கின உடனே பாண்டியராஜா இந்திரனா போவார். இந்திரனுக்கு பதவி போய் பதவி மோகம் யாரை விட்டு வெள்ளை யானை மேல வந்தான். பாண்டியன் பணிந்து நல்வரவு கூறினான். பாண்டியனே, குழந்தை இல்லை என்று இந்த யாகத்தை அடிக்கடி செய்கின்றாய், இதனாலே உனக்கு குழந்தை பேரு கிடைக்காது, உன் நன்மைக்காக சொல்லுகிறேன், எடுத்த யாகத்தை நிறுத்திவிட்டு புத்திரகாம எட்டு யாகம் பண்ணு. ஒதுங்கி போகிறவன் உத்தமன். யானை குளித்து விட்டு தெருவழியா வரும், ஜலதார தண்ணியிலே முழுகி விட்டு இந்த சுகந்தம் மக்களுக்கு தெரியலேன்னு வால்ல தெளிச்சின்னு வரும் பன்றி.
இடையிலே ஒரு குறுகிய பாலம். பன்றி விலகாது, யானை தான் விலகு. இந்த பன்றி நாற்றம் யானைக்கு பிடிக்காது. பன்றி என்ன நினைத்து கொள்ளும், என்னை கண்டு யானை நடுங்கி ஒடுங்கி மடங்கி ஒதுங்கி போய்விட்டு, நீ என்ன நினைத்தாலும் உன் நாற்றம் பிடிக்காது என்று சொல்லும் யானை. வள்ளுவர் சொன்னார், சால்வுக்கு கட்டளை யாதெனில் தோல்வி தொலை என்னார் கண்ணும் குழல். ஒதுங்கி போகிறவன் உத்தமன். பாண்டியராஜா தொடங்கி யாகத்தை நிறுத்திவிட்டு புத்திரகாமேட்டி யாகம் சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த யாகத்திலே மந்திரம் சொல்லுகின்றவர் தமேவ பிதாசி தமேவ பிராதாசி தமேவ சிரேஷ்டோசி தமேவ ஜேஷ்டோசி ஏவ மகிமானம் வேதா கர்த்தா பவதி காரயிதா பவதி என்று வேத மந்திரங்களை சொல்லுகின்ற அந்த அந்தணருக்கு ஓமப்புகப்பட்டு ஒரு பொடி இருமல். உணவு மந்தி பதறி போய் ஆஸ்திரேலியா மாதுளம்பழம் கெம்பு கல் மாதிரி மிஷின்ல பிழிஞ்சு கொல்லிமலை தேனை விட்டு கல்கண்டு பொடி போட்டு 45 பவுன் தங்கத்தம்ளரில் கொடுத்து தம்ளரோட வச்சுக்கணும். அவருக்கு எப்படி இருக்கும்? சாப்பிட்டுட்டு அலம்பாமலே பையில வச்சுக்கினார். அலம்ப போனால் யாராவது எடுத்துக்குவேன். அப்படி அள்ளி கொடுக்கின்ற காலம். 7 நாள் யாகம் நடந்தது. பூர்ணாகுதி கொடுக்கிற போது யாகாக்கினி வலம் சுழித்தது. அந்த வேள்வி தீயில இருந்து ஜெகன்மாதா மரகத மேனியோடு 3 வயது குழந்தையாக திவ்யமங்கள வடிவத்தோடு அம்பாள் திருவவதாரம் செய்தாள். ஸ்ரீ திரிபுர சுந்தரி திருவவதாரம் செய்தாள். அருமலையதுவஜன் வலத்தோள் துடிக்கவும் அறிவை காஞ்சன மாலை இடத்தோள் துடிக்கவும் திருவவதாரம் செய்தாள். ஜெகன்மாதா 3 வயது குழந்தையாக 3 தனங்களோடு அவதரித்தால் தேவர்கள் பூமழை பொழிந்தார்கள். காஞ்சனமாலை மகளுக்கு உச்சி மோந்து முத்தம் கொடுத்தாள். பெண்மணி, அந்த கண்மணி எங்கிட்ட கொடு என்று பாண்டியராஜா வாங்கி உற்று நோக்கினான். ஆனந்த கண்ணீருக்கு பதிலாக அழுகை கண்ணீர் வந்தது. தெய்வமே, இந்த குழந்தை 3 தனங்களோடு பிறந்திருக்கின்றதே, பகைவர்கள் சிரிப்பார்களே, மாற்றார் நக வந்து வருந்தினான். வானொலி வந்தது. இது தெய்வ குழந்தை. இந்த மூன்று தனங்களும் முத்தமிழ் இயல் இசை நாடகம். இந்த குழந்தையினாலே நாடும் வீடும் நகரும் தழைக்கும். பாண்டியனே, கணவனார் வருகிற போது இடையில் உள்ள தனம் மறைந்துவிடும். உத்தரவு. சுமதி முதலமைச்சர். சிறை வீடு மின் சிறைச்சாலையை காலி பண்ணி எல்லா கைதிகளையும் வெளியே அனுப்பிச்சுடு. எல்லாருக்கும் நிலபுலங்களை கொடுத்து விடு. 7 வருடம் வரைக்கும் தண்ணி வரி, குப்பை வரி, வீட்டு வரி, நிலவரி, சொத்து வரி, ஜனவரி, ஒரு வரியும் இல்லைன்னு தண்டோரா போடு. நம்முடைய கருவூலத்தை 5 நாளைக்கு திறந்து விடு, யார் வேணாலும் வாரி போடு. எல்லா கோயிலுக்கும் லட்ச தீபம், லட்சார்ச்சனைகள். தடாதகை என்று பேர் சூட்டினான். தடுக்க முடியாத குணங்கள்.